ஹே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஜேசிபி உலகம் சேனலில் வந்து ஒரு JCB 3DX Poclain வண்டி வந்து சேலுக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜேசிபி உலகம் சேனலை வந்து இன்னைக்கு தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் ஜேசிபி உலகம் வீடியோஸும் அதனுடைய அப்டேட்ஸும் நீங்கள் ரெகுலரைஸாக பார்க்க முடியுங்க. உங்களிடம் ஏதாவது ஜேசிபி வண்டி, ஜேசிபி சார்ந்த ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி சேலுக்கு இருந்தாலோ வாண்டட் இருந்தாலோ மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், அப்ரோச்சும் பண்ணுங்கள். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த JCB 3DX Poclain வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2020 மாடலுங்க. இரண்டு ஓனர்கள் கொண்ட மிக தெளிவான பராமரிப்பில் இருந்துட்டு இருக்கக்கூடிய பொக்லைன் வண்டிங்க. இன்சூரன்ஸு, டேக்ஸு எல்லாமே ஆர்சி புக் கரண்ட்ல வச்சுருக்காங்க. வண்டி இன்ஜின், கியர் கிரவுண்டு எல்லாமே குட் கண்டிஷனுங்க. Engine oil, gear oil, ground oil எல்லாமே டைமிங்க்கு மெயின்டைன் பண்ணி ஓட்டினீங்கன்னா தான் இன்ஜின், கியர், கிரவுண்ட் எல்லாமே லைஃப் கிடைக்குங்க. 3 மணி நேரத்துக்கு ஒரு முறை பின்னு புஸ்ஸுக்கு வந்து எவ்வளோ பிஸியான ஓட்டமாக இருந்தாலும் கிரீஸ் பண்ணிடணுங்க. அப்போ தான் பின்னு புஸ்ஸு நல்லா லைஃப் கிடைக்குங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா under carriage, top light, wall block, body cabin எல்லாமே ஜென்யூனிட்டியான கண்டிஷனுங்க. ஒரே கைப்பட வெல் மெயின்டெனன்ஸில் ஓட்டிட்டு இருக்கக்கூடிய வண்டிங்க. பைப் லைனில் எந்த இடத்துலையும் ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க. அப்படி எந்த இடத்துலையும் ஆயில் லீக்கேஜ் இருந்தாலும் உடனடியாக சரி பண்ணிடுங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயில் சேவ் ஆகுங்க. ஆயில் வேஸ்டேஜ் இல்லாமல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பம்பு ஆக்டிங் ப்ரெஷர் கம்மியாச்சுன்னா சம்பில் இருக்கக்கூடிய ஃபில்டரை வந்து க்ளீன் பண்ணி போடுங்க. அப்படி இல்லைன்னா ஃபில்டர் சோக்காக இருந்தால் சேஞ்ச் பண்ணி போட்டிங்கன்னா அந்த பிரச்சனை முற்றிலும் சால்வ் ஆயிருங்க. இது போன்ற ஜேசிபி சார்ந்த ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி சேலுக்கு இருந்தாலோ வாண்டட் இருந்தாலோ மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், அப்ரோச்சும் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோவுமே ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த வண்டியினுடைய முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க. நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே இந்த JCB 3DX Poclain வண்டி ஓடிய மணி நேரம் அப்படின்னு பார்க்கும்போது 4810 மணி நேரம் மட்டும்தான் உபயோகப்படுத்திக்கிறாங்க. ஒரிஜினலான ரன்னிங் ஹவர்ஸ் இந்த வண்டி இவ்வளோதான் ஓடிக்குதுங்க. 4 டயர்களுமே ஒரிஜினல் டயர், ஃபுல் டயர் பட்டனோட இருக்குதுங்க. இந்த JCB 3DX Poclain வண்டி தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை மாவட்டத்தில் மயிலாடுதுறை அருகில் தான் ஒரு பொக்லைன் காரட்டை இருக்குதுங்க. இந்த JCB 3DX Poclain வண்டி கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 28 லட்சம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமா இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் பொக்லின்காரர் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமா விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய பொக்லின் காரடத்தான் இருக்குதுங்க. தேவைப்படும் பொக்லின்காரர் இந்த JCB 3DX Poclain வண்டி வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். வாங்குற பொக்லின்காரருக்கு பார்த்தீங்கன்னா ஃபினான்ஸ் வசதி செய்து கொடுக்கறதுக்கு இவர் தயாராக இருக்காருங்க. வண்டி வந்து தரமான மெயின்டெனன்ஸுங்க. தேவைப்படும் பொக்லின்காரர் இந்த பொக்லின் வண்டி வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். Thank you friends.